இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பச்சை மொச்சையை வச்சு ஒரு அருமையான புளிக்குழம்பு ரெசிபி செய்யலாமா? இப்போ நான் ஒரு குக்கரில் கொஞ்சமாக ரிஃபைண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் கடுகும் உளுந்து சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்தலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயமும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு தாளிச்சிக்கலாம். வெங்காயம் பாதி அளவு வதங்கினதுக்கப்புறமா பெரிய சைஸ் தக்காளியாக ரெண்டு தக்காளி நான் வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்திருக்கேன். தக்காளி பேஸ்ட்டை நம்ம இதோட ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து மிக்ஸி ஜார் கழுவி கொஞ்சமாக ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறோம். சேர்த்ததுக்கப்புறமா நான் வந்து ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த கத்திரிக்காயும் நம்ம இதோட ஆட் பண்ணிடலாம். இது கூட நான் பச்சை மொச்சையை வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு விசில் மட்டும் விட்டு தனியாக தண்ணியை வடித்து நான் எடுத்து வச்சுருக்கேன். அந்த பச்சை மொச்சையும் நம்ம இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது கூட நான் வந்து கொஞ்சமாக மல்லி இலையும் இதோட சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இது கூட நான் குழம்புக்கு வந்து நம்ம வீட்டில் குழம்பு மிளகாய் தூள் அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அல்லது சாம்பார் தூள் இருக்கும் இல்லையா, அதில் வந்து நான் ஒரு ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு இந்த குழம்பு மிளகாய் தூள் இதோட ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட நீங்கள் நார்மலாக நம்ம வீட்டில் இருக்க புளி கரைசல் கூட உங்கள் புளிப்புக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து குடம்புளி வந்து இதோட ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பும் இதோட சேர்த்துறோம். லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி நான் ஒரே ஒரு விசில் மட்டும் விடுறேன். விட்டுட்டு ப்ரெஷர் போகிற வரை வெயிட் பண்ணாதீங்க, கத்திரிக்காய் வந்து நல்லா குழஞ்சிரும். அதனால் நான் ப்ரெஷரை ஒரு விசில் விட்டுட்டு ப்ரெஷரை எடுத்து விட்டுறேன். அதுக்கப்புறமா பாருங்கள், நல்லா வந்து காய் வந்து கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பேஸ்ட் வந்து ஒரு முக்கால் மீடியம் சைஸ் தேங்காயில் ஒரு முக்கால் தேங்காய் வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பேஸ்ட்டையும் இதோட ஆட் பண்ணிவிட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ நல்ல ஒரு கொதி விட்டுருங்க. தேங்காவோட பச்சை மணம் போகிற வரைக்கும் ஒரு கொதி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு அருமையான பச்சை மொச்சையை வச்சு சூப்பரான ஒரு புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சூடான சாதத்தோட இந்த பச்சை மொச்சை புளிக்குழம்பு மட்டும் ஊற்றி ஒரு அப்பளமோ ஆம்லெட்டோ வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.